தம்பி ரெடியா இருக்காரு.
என்ன விஷயம்,
உன் மனசுல தான் நினைச்சுக்கோன்னு கேக்குறேன்.
என்ன விஷயத்துக்காக கேட்கணும்?
சினிமாக்கள்
சினிமாக்காக. சினிமா ட்ரை பண்ணுறீங்களா இல்லை ஷூட்டுக்காகவா?
ட்ரை பண்ணுறேன்.
ட்ரை பண்ணுறீங்க. பாருங்க, அதே ஹேண்டு தான். ஓகே, இப்போ கட்டுற ரெண்டு கை தான் வச்சுருக்கேன். No changes. Okay, புனித ஆன்மாக்களும் சித்தர்களோட அனுமதி இந்த பிரபஞ்சத்தில் ஒன்றும் நடந்துட்டு இருக்கு, எங்களுக்கு வழிகாட்டிட்டு இருக்கீங்கன்னா நல்ல ஒரு உத்தரவு கொடுங்க. இறைவா. இந்தப்பா வாங்கிக்க.
என்னது இது? எனக்கு ஒண்ணுமே புரியல.
சீமா வேற எந்த இடத்துலையும் இல்லை. சி அந்த விதி சார்ந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு கிடைக்கணும்னா
வீட்டுல வந்து பேசிக்கலா ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும், நல்ல செல்வம் சேரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
அஞ்சு விரலி மஞ்சள், அஞ்சு வசும்பு, அதில் வந்து ஒரு பதினோ பதினாறு ரூபாய் காசு கட்டி வச்சிட வேண்டியதான். இப்போ வளர்ப்பறையில் அமாவாசை இருக்கு இல்லையா,
சித்தர்கள் வழிபாடு யாரெல்லாம் செய்யலாம்? சித்தர்கள்னா யாரு?
அதாவது ஓலைச்சுவடிகள்ல சொல்லணும்னா நம்மளுக்கு குருமார்கள், நம்மளுக்கு வழிகாட்டி இருக்கிற குருமார்கள் அவங்க தான். சனியோட ஆட்சி இருக்கிற ஒரு இருக்கிறவங்க மெயினாக காகபுஜண்டரை வழிபடும். அகத்தியரானாவே சிறப்பான ஒரு வைத்தியத்துறையில அகத்தியர் கும்பிடாம வைத்தியம் செய்யவே மாட்டாங்க. அவங்க ஒரு கால கணித்தத்தினால வச்சிருக்கிற விஷயங்கள் மனிதர்களுக்கு வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு, ரியாக்ட் ஆயிட்டு இருக்கு, இன்னும் ரியாக்ட் ஆகும்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட புதுக்கோட்டையை சேர்ந்த நசீமாமா இருக்காங்க. ஸோ ஏற்கனவே நம்மளோட சேனல்ல மேடத்தோட வீடியோ போட்டிருக்கோம். ஸோ மக்கள் மத்தியில நல்ல ரீச் இருந்தது. ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு மேம் இப்போ திருப்பி சென்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ நம்மளோட சேனலுக்கு வந்திருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நான் வணக்கம், நல்லா இருக்கேன் தான்.
உங்ககிட்ட லாஸ்ட் டைமே நான் கேட்கணும் அப்படின்னு நினைச்சேன். பொதுவாக சித்தர்கள் அப்படின்னாலே மக்கள் நிறைய பேருக்கு வந்து நம்பிக்கை இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சித்தர்கள் வழிபாடு யாரெல்லாம் செய்யலாம்? சித்தர்கள்னா யாரு?
அம்மா சித்தர்களைனா நம்மளுக்கு அதாவது ஓலைச்சுவடிகளில் சொல்லணும்னா நம்மளுக்கு குருமார்கள், நம்மளுக்கு வழிகாட்டி இருக்கிற குருமார்கள் அவங்க எல்லாம். அப்போது அவங்க கொடுக்காத விஷயங்களே இல்லை, நம்மளுக்கு அனைத்தும் கொடுத்துருக்காங்க. மாந்திரீகம், வைத்தியம், சரிங்களா, ஞானம், ஜோதிடம் அனைத்துமே என்ன பண்ணியிருக்காங்க சித்தர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அது நம்மளுக்கு இந்தியாவில் மேக்சிமம் வந்து பன்னெண்டு சித்தர்களை மெயினாக வழிபாடுகள் பண்ணுறாங்க. அவங்களோட சீட பிள்ளைங்களையும் இப்போ மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, வழிபாடுகள் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இவங்களோட தாட்ஸ் எப்படின்னாக்கா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சித்தர், எல்லாருக்கும் ஒரே சித்தர் அமைய மாட்டாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சித்தர். ஓகே,
இப்போ ஒவ்வொரு பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு சித்தரா? ஆ,
ஆமாம் ஆமாம். அப்போது லாஸ்ட்டாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க சாக்குமுட்டை சித்தர், கரெக்டா? அவர் போய் பாருங்க, அந்த இடத்துல இப்போ கிளினிக் ஆரம்பிச்சிட்ருக்காங்க ஃப்ரீ சர்வீஸ்க்காக. ஓகேவா? அந்த அளவுக்கு அவர் எந்த அளவுக்கு அவங்களுக்கு வர்த்தா ஒரு ஹெல்ப்னஸ் பண்ணாக்கா அவங்க அந்த அளவுக்கு கொண்டுட்டு போவாங்க. புரியுதுங்களா? அப்போது சித்தர்கள் வந்து நம்மளுக்கு குருமார்கள். அவங்கள வந்து குரு இல்லாமல் வழிகாட்டுதல் இல்லை, அவங்க தான் நம்மளுக்கு குருமார்கள். நம்ம நம்பினா கண் கண்டிப்பாக நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியும். சரிங்களா? இப்போது இன்னொரு நம்ம இப்போ யூடியூப்பில் ட்ரெண்டாக போயிட்டுருக்க என்ன சித்தர் சொல்லுங்கள்?
ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஒன்று தொப்பி அம்மா சொல்றாங்க, ஆனா அவங்க சித்தரே கிடையாது.
ஆ, தொப்பி அம்மா இல்லை,
ஆனா இவங்க எல்லாம் தொப்பி அம்மா தொப்பி அம்மான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்கக்கிட்ட அந்த அந்த பவர் வந்து உணர்ந்திருக்காங்க மக்கள். புரியுதுங்களா? நீங்கள் திருவண்ணாமலையில் அவங்க அவங்க குடித்த காஃபி இருக்கு இல்லையா, அந்த எச்சில் குடிச்சே சில பேருக்கு நோய் குணமாக இருக்குன்றாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அப்போது அந்த மாதிரி வந்து இன்னும் நடமாடும் சித்தர்கள் இருக்காங்க, நம்ம தான் கண்டுக்கிறது இல்லை. ஓகேங்களா? க அதாவது அவங்க சித்தருங்கிற ஒரு உருவத்தை கோட்பாடை காட்டிக்க மாட்டாங்க. நான் மேஜிக்கெல்லாம் வந்து எல்லா விஷயங்களும் நடக்கும்.
என்ன மேஜிக்? மேஜிக்னு சொல்லும் போதே ரொம்ப கியூரியாசிட்டி அதிகமாகுது. என்ன மேஜிக் இருக்கு?
அவங்க வந்து எப்படிமா நம்மளுக்கு அவங்களோட கான்டாக்ட் வந்து சித்தர்களோட கனெக்ட் ஆகணும்னா மார்னிங் வந்து த்ரீ டு ஃபைவ்க்குள்ளே மார்னிங், அர்லி மார்னிங். அப்போது நம்மளுக்கு எந்த சித்தர் பிடிக்கும்? அகத்தியரா, போகரா, இல்லை பாம்பாட்டி சித்தரா, கருட முனிவரா, எந்த சித்தராக இருந்தாலும் சரி, காகபுஜண்டர் எல்லாம் வந்து நம்மளுக்கு நேரடி தரிசனம் கொடுக்கக்கூடியவங்க. காகபுஜண்டரை வந்து அனுபவத்திலேயே வந்து சனியோட ஆட்சி இருக்கிற ஒரு இருக்கிறவங்க மெயினாக காகபுஜண்டரை வழிபடுவாங்க.
ஓஹோ, இப்போ நீங்க இத்தனை சித்தர் சொல்றீங்கல்ல, என்ன மாதிரியான பிரச்சனைக்கு இப்போ வந்து போகர் சித்தரை வழிபாடு செய்யலாம், பாம்பன் அந்த மாதிரி அந்த மாதிரி டிஃபரன்ஸ் கேட்குறேன்.
புரியுதுங்களா? போகர் வந்துமா நம்மளுக்கு ஞானத்துக்கு, ஓகேங்களா, ஆரோக்கியத்துக்கு வழிகுடை காட்டக்கூடியவர். பாம்பாட்டி சித்தர் வந்து நம்ம அஷ்டமா சித்திகள் அப்படிங்கிற ஒரு சித்தியில் நம்மளுக்கு என்ன சொல்றது, யோக ஞானம். யோகானா யோகாசனம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த யோக கலைகளில் நம்ம பயிற்சி படணும். ஒரு அனுபவபூர்வமாக நம்மளுக்கு ஒரு விஷயம் தேவைப்படும். நம்ம ஹீலிங் பண்ணுறவங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க, இவங்க எல்லாம் பாம்பாட்டி சித்தரோட ரொம்ப நெருக்கத்தில் இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அகத்தியர், அகத்தியரும் நம்மளுக்கு மூலிகை வைத்திய ரீதியாக அகத்தியரானாவே சிறப்பான ஒரு வைத்தியத்துறையில் அகத்தியர் கும்பிடாம வைத்தியம் செய்யவே மாட்டாங்க.
ஓ, இப்போ உடல் ரீதியா பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா உங்க அகத்தியரை வழிபாடு செய்யலாம்.
ஆம், அகத்தியர் இப்போ அவரை கொண்டுதான் அந்த மூலிகைகளை அறிமுகம் படுத்தி ஒரு மூலிகை சாரோ நாட்டு வைத்தியமோ பண்ணுவாங்க அகத்தியர் பெருமான். சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு கோரக்கர், கோரக்கர் பார்த்தீங்கன்னா விதி, நம்மளோட பர்த்வேஸில் ஏதோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஓகே, அந்த விதி சார்ந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு கிடைக்கணும்னா நம்ம அவரை வழிபாடுகள் அவரை நினச்சாலே போதும்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி விசேஷமான நிறைய சித்தர்மார்கள் இருக்காங்க. நம்ம சொ சொல்லிகிட்டே போனால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஏதாவது மேஜிக் ஏதாவது?
கண்டிப்பாக நம்ம இப்போது என்ன சொல்கிறது அப்படின்னா, கோரக்கர் கோரக்கர் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்மளுக்கு குறிப்பிட்டு இதமாக கொடுப்பாங்க. அப்போது நம்ம அழிச்சா வருவாங்களா, நம்மளுக்கு ஏதோ ஒரு அருகில நம்ம பேச தன்மையை கேட்பாங்களா, நம்மகிட்ட வந்து பக்கத்தில் இருக்காங்கன்னு எல்லாம் உணர்ந்துருக்கோம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த உணர்தல் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? ஓகேங்களா? அப்போது அவங்க இப்போ நம்மளுக்கு சித்தர்களோட அனுமதி கிடைச்சா மட்டும்தான் அவங்க பற்றி பேச முடியும், இல்லைன்னா பேச முடியாது.
ஆமா, பேச முடியாது.
அப்போ சரி, ஓகே, நம்ம சித்தர்கள் முன்னாடியே நம்மளுக்கு எல்லாமே கொடுத்துட்டு போயிருக்காங்க. என்ன, இந்தந்த காலகட்டங்களில் மனிதர்களோட எண்ணங்களும் செயல்பாட்டுகளும் மாறும்போது இயற்கையின் சீற்றம் மாறும். ஓகே, அப்படியே நோய்களும் வரும். ஓகே, புரியுதுங்களா? அதே மாதிரி மனிதன் செயல்படாத எந்திரங்கள், எந்திரங்கள் மனித ரூபத்தில் செயல்படும். ஆனால் செயல்பட்டுட்டு இருக்கா இல்லையா?
ஆமா.
ரோபோட்டுங்க செயல்ப இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா?
ம்.
அப்போ முன்னாடியே அவங்க எல்லாமே கிரந்தங்களை குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. அப்போ அது பொய்ன்னு சொல்ல முடியுமா? இல்லை அவங்களுக்கு படிப்பறிவு தான் இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லாம் இருக்கு இல்லையா? இருக்கு. இருக்கிறதுனால தான் அவங்க அதாவது காலங்கள் கடந்து நடக்க போகிற விஷயங்களை நம்மளுக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்து. ஏன்னா மைண்டு, மனிதனோட மைண்டு வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கும். அதனால கண்டுபிடிப்புகளும் அதிகமாக நிறைய நம்ம சர்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். இது எல்லாமே அவங்க ஒரு கால கணித்தத்தினால வச்சிருக்கிற விஷயங்கள் மனிதர்களுக்கு வந்து கிடச்சிக்கிட்டு இருக்கு, ரியாக்ட் ஆகிட்டு இருக்கு, இன்னும் ரியாக்ட் ஆகும். எப்படின்னா ஒன்று ஒன்று குறிப்பிட்டிருக்காங்க. என்னன்னா, மனிதன் வந்து பணமும் காசும் பார்க்க மாட்டான்.
ம்.
ஓகே, இங்கிலீஷ் இன்னொரு இருபது வருஷத்துல எல்லாமே வந்து என்ன சொல்றது, ஸ்கேன் ஐ ஐயில் வந்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி. இப்போவும் ஐயில் ஸ்கேன் பண்ணுறாங்க, தெரியுது இல்லையா உங்களுக்கு?
ம், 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 ம்.
அது நம்ம என்னென்னா ஒரு விஷயத்த பார்த்து ஐலேயே ஸ்கேன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க.
ஓ.
புரியுதுங்களா? இப்போ இப்போவே நிறைய நம்ம செல்ஃபோனில் ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் அந்த செல்ஃபோன் ஸ்கேனர் எடுத்து ஐ ஸ்கேனரை யூஸ் பண்ணோம்னா வேலை முடிஞ்சு போச்சு இல்லையா?
புரியுதுங்களா? இது சயின்ஸாக மக்கள் வந்து உணர்வாங்க. ஆனால் சயின்ஸ் இல்லை, அவங்க எல்லாமே அறிமுகத்தில் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஓகே, அட்வான்ஸாக நடந்துக்கிட்டு தான் இருக்கமே தவிர்த்து பேக் போகாது. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க, மனிதன் வேலைப்பாடுகள் குறையும். ஓகே, உயிர் இல்லாத இனங்கள், உயிர் இல்லாத ஒரு என்ன சொல்கிறது, அந்த காப்பருக்கு என்ன சொல்லுவாங்க, இரும்பு தன்மைக்கு தமிழில் ஒரு வார்த்தை இருக்கு. அந்த தன்மைகளில் உயிரில்லாத ஒரு உயிரினங்கள் வேலை செய்யும். அப்போனா எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் அதிகமாகவே ரோபோட் சிஸ்டம் நம்ம எல்லாத்துலேயும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ மனிதனுக்கு எங்கே வேலை இருக்கும்? புரியுதுங்களா? விவசாயம், விவசாயத்தின் சார்ந்த பொருட்கள் எல்லாமே குறையும். அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மூலிகை சாறுகள் வச்சு இப்போ எப்படி விட்டமின் டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கோமோ அப்படி உணவு பழக்கங்களும் மாறிடும் பேக் இனி ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம். புரியுதுங்களா? இதெல்லாம் முன்கூட்டியே குறிச்சிருக்காங்க.
இப்போ எவ்வளோ விஷயத்துக்கு வந்து நம்ம சித்தர்களை வழிபாடு செஞ்சா நல்லதுன்னு சொல்றோம் இல்லையா? இப்போ பண வரவுக்கு வந்து சித்தர்கள் வழிபாடு செய்யலாமா?
கண்டிப்பாக செய்யலாம்.
எந்த சித்தரை வழிபாடு செய்யலாம்?
பண வரவுக்கு செய்யலாம். ஓகேங்களா? நம்மள நிம்மதிக்காக செய்யலாம். மன டென்ஷனாக இருக்குன்னா செய்யலாம். அதே மாதிரி ஏதோ ஒரு வழிகாட்டுறதுல எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, எனக்கு வழியே தெரியும், முடிவெடுக்க தெரியல அப்படின்னா சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள், ஒன்றுத்தில் குங்குமத்தை கட்டணும், இன்னொருத்துல விபூதி கட்டணும்.
ஆஹ் முடிவெடுக்க தெரியல,
நீங்கள் அதை அனலைஸ் பண்ணி பண்ணிவிட்டு அதை இறைவன்கிட்ட வச்சிடணும். வச்சுட்டு ஏதோ ஒரு குழந்தைய டக்குன்னு இல்லை நீங்கள் எடுக்காமல் வேற யாரையாச்சும் கூப்பிட்டு எடுக்க சொல்லணும், எடுத்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக ஆன்சர் கிடைக்கும். அதில் பெஸ்ட்டான டிசிஷன் நிறைய என்னோடய கிளைண்ட்ஸ் எல்லாம் நிறைய அது ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நல்லாவே ரிசல்ட்டுகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இப்போது டீனா வந்து ஒரு ஒரு டென் டேஸ் பிஃபோர் எனக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும், எது வேணாலும் இருக்கணும், இந்த விஷயம் எனக்கு கரெக்டாக எனக்கு மேட்சபிள் ஆகுதுன்னா நடக்கணும். இதுதான் முக்கியமான ரீசன். நம்ம போயிட்டு ஏடாகூடமாக மாட்டிக்க கூடாது. எனக்கு இது ஒத்து உழைக்கிற மாதிரி இருந்தால் இதை நடத்தி காட்டுங்க, எனக்கு டென் டேஸ்க்குள்ளே நடக்கும். காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிங்க, ஒரு ஒன் ஹவர் உக்காந்து எந்த சித்தரை பிடிக்குமோ அந்த சித்தரோட நாமம் மட்டும் ஜபிச்சு பாருங்க, அவங்களோட ஓம் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக வேலை செய்யும்,
ஏதோ ஒரு காரியம் நடக்கணும்னா.
நடக்கும். ஓகேவா? நிறைய மக்கள் எனக்கு கடன் கடன் எனக்கு வந்து கடன்லேருந்து மீண்டு வர முடியலன்னு சொல்கிறாங்க. இது ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வந்து ரிசல்ட் கிடைக்கும்.
இப்போ சித்தர்கள் கோவில் சென்னையில் ஏதாவது போனா நல்லதா?
சரிங்களா? நிறைய சித்தர்கள் கோவில்கள் இருக்குது, உங்களுக்கு தான் தெரியாது, சர்ச் பண்ணால் தான் தெரியும். நான் நானே ரெண்டு மூணு சித்தர்களை வந்து சந்து பொந்தில் போய் தேடி பார்த்துட்டு வந்திருக்கேன். புரியுதுங்களா? அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து மகான்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இவரு இவங்களோட சமாதிகளுக்கு நம்ம போய் தரிசனம் கொடு ஏற்படுத்திக்கிறதோ, இவங்களை போய் பார்க்குறதோ, இல்லை தியானம் பண்ணுறதோ பண்ணோம்னா நம்மளுக்கு அவங்க வந்து ஒரு வழியை, புது வழியை உருவாக்கி தருவாங்க. ஓகே, நம்மளுக்கு வந்து எப்படின்னாக்கா எக்ஸாம்பிள் வந்து ஒரு தெய்வத்தை பார்க்க போகிறோம், ஆனால் அதுக்கு முன்னாடியே சீடர்களை பார்க்கணும், அப்போ குருமார்களை பார்க்கணும். ஓகே, இவங்கக்கிட்ட ஒரு உத்தரவு வாங்கிட்டு ஒரு நான் ஒரு விஷயத்துக்காக தெய்வத்தை பார்க்கணும், நீங்கள் எனக்கு துணையாக ஹெல்ப் பண்ணுங்க, நீங்களும் ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர், அவ்வளோதான். சிம்பிளாக சொல்லப்போனால் அதான். ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ட்ரை பண்ணியிருக்கிற மக்களும் நிறைய இருக்காங்க. இப்போவும் சித்தர்களை வழிபாடு பண்ணுற மக்களும் இருக்காங்க, நம்புகிற மக்களும் இருக்காங்க. அப்போது வந்து அவங்க இல்லை, இந்த பிரபஞ்சத்தில் இல்லைங்கிற மாதிரி இல்லை, இருக்காங்க. சரிங்களா? அப்படி ஒரு சித்தரை நம்ம டீனாக்காக நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ஓகேவா? பாருங்க, கைகள் தெரியுதா? எதனா இருக்கா?
எதுவுமே இல்லையே.
எதுவும் இல்லைல்ல.
ஏய், கேமராலே ஜூம் ஆகுதுல்ல.
இறைவனே, மகா சித்தர்களோட அனுகிரகமும் அனுமதியும் நாங்கள் பேசினே இந்த வார்த்தைகளுக்காக இருக்குன்னா ஏதோ ஒரு விஷயத்தை நடத்தி காட்டுங்க. சி, இங்கே பாருங்க,
என்ன இது?
தெரியுதா? ஓகேவா?
ஓ my God,
நான் ட்ரூ மேஜிக்கல் இல்லை, இது வந்து ரியல். நம்ம யார் எதுக்காக கூப்பிட்றோங்கிற ஒரு அனுமதி.
சந்தனம்
இவ்வளோ பவுடராக என்னால் எடுத்து கொடுக்க முடியாது. அப்போது நீங்கள் பார்த்துக்கோங்க, ஜஸ்ட் அந்த த்ரீ ஃபிங்கர்ஸ் தான். உணர்றீங்களா எப்படி ஸ்மெல் இருக்கு?
பயங்கரமா இருக்கு.
அவ்வளோதான் விஷயம்.
இது என்ன பண்ணலாம்? அப்படியே தடவிக்கலாமா?
தடவிக்கலாம், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சில பேருக்கு இது இதுக்காகவே நிறைய பேர் நம்மளை தேடி வரவங்க இருக்காங்க.
ஓ,
ஓகே, அப்போது சித்தர்களோட நம்மளுக்கு ஒரு விஷயம், நம்ம அவங்க கான்டாக்டில் இருக்கோன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும்.
One second.
சரியா?
பா, பயங்கர வாசனையா இருக்கு. ஓ my God, இது என்ன ஒரு மேஜிக்
நான் கொடுத்தது இல்லைப்பா, not true. ஏன்னா அப்படியே வச்சாலும் ஒட்டி வச்சாலும் ஈரமாக தான். இல்லை ரிங்கில் இருக்கமானா இல்லை இல்லை ரிங்கில் இருக்கமானா இல்லை.
மக்களே, செம்ம வாசனை இது அப்படியே. இல்ல இல்ல எதுலயுமே இல்ல.
இங்கே பாருங்க, ஓகே, கோட்டிங் தான். அப்படி யோசிப்பாங்க நம்ம மக்கள்.
இப்ப எனக்கு ஒரு டவுட். இப்ப நீங்க எனக்கு ஏதோ அனுகிரகம் இருந்தா வரட்டும் அப்படின்னு சொன்னீங்களா? அப்ப நான் ஒரு விஷயத்துக்காக ப்ரே பண்ணிக்கிட்டேன். அப்ப இது எப்படி எடுத்துக்கிறது?
அது நன்மையாக எடுத்துக்குவேன், புரியுதுங்களா? அகெயின் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், அகெயின் கூட ட்ரை பண்ணலாம், இல்லை வேறு யாருக்கும் வேறு யாராச்சும் கூட ட்ரை பண்ணலாம். புரியுதா நான் சொல்கிறது?
இப்போ நான் எப்படி கேட்கறது? இப்ப ஏதோ ஒரு வேண்டுதல்,
இப்போது இல்லை நான் சொல்கிறேன், இப்போ உங்களுக்காக கேட்டேன், நான் ஒரு விஷயத்தை எடுத்து கொடுத்துட்டேன், இங்கே தான் இருக்கேன். சரி, இவங்க ஒன்ஸ் தான் வந்து இது எடுக்க முடியுமானா த்ரீ டைம் அவைலபிளாக இருக்கு. ஓகே, த்ரீ டைமுக்கு மேலே அடுத்த பொஷன் போக மாட்டேன். அன்னைக்கு நம்ம சேனலில் காட்ட மா காட்டின மாதிரி தான். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி உக்காரியா உக்கார், மூணாவது வாட்டி நடக்கலையா போயிட்டே இரு. அந்த மாதிரி விஷயங்கள். வேறு யாருக்காச்சும் இன்னைக்கு இந்த அனுமதிக்காக ரெடியாக இருந்தால் ட்ரூ கூப்பிடலாம். ஓகே, என்ன விஷயம்,
தம்பி ரெடியா இருக்காரு, உன் மனசுல தான் நினைச்சுக்கோன்னு கேக்கு.
என்ன விஷயத்துக்காக கேட்கணும்?
சினிமாக்காக
சினிமாக்காக. சினிமா ட்ரை பண்ணுறீங்களா இல்லை ஷூட்டுக்காகவா?
ட்ரை பண்ணுறேன்.
ட்ரை பண்ணுறீங்க, ஓகே. அது எத்தனை மாதங்கள் வேணாலும் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான விதிமுறை இருக்கலாம், அது உங்களோட தலையெழுத்து. பட் கிடைக்குதா இல்லையான்னு மட்டும் பார்ப்போம், சரிங்களா? பாருங்க, அதே ஹேண்டு தான். ஓகே, இப்போது கட்டுற ரெண்டு கை தான் வச்சுருக்கேன், நோ சேஞ்சஸ். ஓகே, புனித ஆன்மாக்களும் சித்தர்களோட அனுமதி இந்த பிரபஞ்சத்தில் ஒன்றும் நடந்துட்டு இருக்கு, எங்களுக்கு வழிகாட்டிட்டு இருக்குங்கன்னா நல்ல ஒரு உத்தரவு கொடுங்க. இறைவா. இந்தப்பா வாங்கிக்க.
என்னது அது? எனக்கு ஒண்ணுமே புரியல.
சீமா வேற எந்த இடத்துலையும் இல்லை. சி, அதே ஃபிங்கர்ஸ் தான்
மக்களே இங்க பாருங்க, அதாவது கேமராமேன் கையில அப்படியே இருக்கு. ஸோ விஷ்ணு பிரதர் வந்து சினிமாக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. ஸோ இதுவும் ஒரு ஷாக் தான்.
பாருங்க, வேற எந்த இடத்துலையும் நீங்கள் இது பண்ணணும். ஓகேவா? Not fingers தான். இதுவும் அவ்வளோதான், இதுவும் அவ்வளோதான். சரி, நம்மளுக்கு அது முத்ரா.
இது முத்ரா. இது அணைச்சிக்கிட்டாவே ஒரு முத்ரா தான்.
ஸோ சித்தர்கள் வழிபாடு செஞ்சா கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு பவர்ஸ் நமக்கு இருக்கும்னு சொல்றீங்களா? பிளெஸிங்ஸ்.
பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி புரியுதுங்களா? நம்ம இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு ஈஸியாக இல்லை. ஸ்டார்டிங்லேயே எனக்கு ஒரு நேம் மக்கள் கொடுத்துருக்காங்க, சித்தர் தாய் சித்தரம்மா. புரியுதுங்களா? யாரும் நசிமம்மான்னு கூப்பிட மாட்டாங்க, சித்தரம்மான்னு தான் நம்ம கூப்பிடுறது. எப்படி இப்போ எப்படி ஃபீல் பண்ணுற?
இப்போ அவர் வாய் அடிச்சு போயிருக்காரு.
அதாவது என்ன சொல்கிறது, இது ஒரு புனிதமான பிரசாதம். இதுலேயே சில நோய்கள் வந்து நிவர்த்தி ஆகும். புரியுதுங்களா? அப்போது நம்ம எங்கேயோ போய் டக்குன்னு உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியாது.
ஆமா, இல்ல லைவா கேமரா முன்னாடி ஓடிட்டு இருக்கு.
சரி ஓகே, நானும் வச்சுக்க முடியாது. அப்படி பொடி பொடியாக வச்சுக்கிட்டாலும் கொட்டு ஸ்ப்ரெட் ஆகும்.
ஆ தெரியுமே கேமரால.
ஓகேவா? அப்போது அந்த இம்யூனிட்டி பவர்ஸ் வந்து நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு ரொம்ப சிரமங்கள், சில தியாகங்கள் நாங்கள் பண்ண மட்டும்தான் இது சாத்தியம்.
இப்போ பார்த்துட்டு இருக்க மக்கள் சொல்லுவாங்க இது கண்கட்டி வித்தை.
அதுதான் நான் காட்டிட்டேனே.
ஆ அதுதான். இப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க இதெல்லாம் வந்து ஒரு கண்கட்டி வித்தையா இருக்கலாம்.
கண்ணு கட்டுறதுன்னா என்ன? இப்போது மேஜிக் பண்ணுற மேஜிக் மேன்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, இது வரைக்கும் கோட்டு போட்டிருப்பாங்க. போட்டிருப்பாங்களா? மாட்டாங்க.
ஆமா, பார்த்துருக்கேன்.
எல்லாம் கோட்டில் தான் ஹேங் ஆயிருக்கும்னு சொல்லுவாங்க. நான் அது ட்ரூவாகவே பார்த்துருக்கேன். சரியா? பட் வந்து நான் இங்கே தான் ப்ளவுஸ் போட்டிருக்கேன். புரியுதுங்களா? ஷாலும் வந்து ஏற்றி தான் வச்சுருக்கேன். ஷால்லேருந்து எடுக்க முடியாது, நான் கை தானே வச்சேன். அப்போ நீங்கள் ட்ரூவாக கேமராவில் நீங்கள் அனுபவபூர்வமாக பார்க்கலாம். சரியா? இது இல்லாமல் நிறைய விஷயங்கள் நம்மளால் செய்ய முடியும்.
வேற என்ன விஷயங்கள் இப்போ இதை தாண்டி?
Gold plated கோல்டு ஃபேட்டட் காயின்ஸ் இது எல்லாமே வந்து நம்ம எடுக்க முடியும்.
இப்போ அது மாதிரி ஒரு காயின் எடுத்து காட்ட முடியுமா?
அதான் சொன்னேனே இப்போ ரீசனாக, அதுக்குன்னு ஒரு ஒரு டைமிங் சென்ஸ் இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
ஓகேவா? அந்த சென்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை. அதாவது குபேரத்தன்மைகள், ஓகேங்களா? தரதா யக்ஷினி, ஸ்வர்ண யக்ஷினி, ஓகே, ஸ்வர்ண ஜின்கள், ஓகே, குபேர ஜின், ஸ்வர்ணத்துக்கானே ஒரு ஜின்கள் இருக்குது. இவங்களை பயன்படுத்தினா நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கணும்.
ம் இப்போ பொதுவாக நீங்கள் பரிகாரம் கூட சிலதெல்லாம் சொல்வீங்க, இப்படி இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் சில பொசிஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு மாற்றி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது எத்தனையோ பேர் வீட்டில் வந்து எவ்வளோ சம்பாரிச்சாலும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். கடன் கட்டிக்கிட்டே இருப்பாங்க, இல்லாட்டி வந்து காசு தங்காதுன்னுவாங்க. ஸோ வீட்டில் வந்து பேசிக்கலாக ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும், நல்ல செல்வம் சேரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
நீங்கள் என்ன சொல்கிறது, ரொம்ப சிம்பிளானா விரலி மஞ்சள், வசம்பு, ஓகே, அஞ்சு விரலி மஞ்சள், அஞ்சு வசம்பு, அதில் வந்து ஒரு பதினோரு பதினாறு ரூபாய் காசு கட்டி வச்சிட வேண்டியதான். இப்போது வளர்ப்பறையில் அமாவாசை இருக்கு இல்லையா, அமாவாசை நாளைக்கு அவங்க அதை பண்ணலாம். அமாவாசைக்கு அடுத்த நாள் என்னது? வளர்ப்பிறை. ஓகேவா? அப்போது அந்த வளர்ப்பிறையில் நம்ம அந்த மாதிரி கட்டி வைக்கணும். அதை என்ன பண்ணணும்?
எங்க கட்டி வைக்கணும்?
பீரோவில் வைக்கணும். சரி, இது எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை செய்யலாம் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாதம் மாதம் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அது கட்டி வச்சதை என்ன பண்ணணும்னா எடுத்துகிட்டு போய் எங்கேயாச்சும் கோயிலுக்கு கோயிலில் வச்சுட்டு வந்துடணும். சரிங்களா? ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கணும். விரலி மஞ்சள் வந்து உடையாத மஞ்சளாக இருக்கணும். ஓகேங்களா? அது இல்லாமல் இப்போ நான் சொன்ன சித்தர்கள் தியானம் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரூ கிடைக்கும். அதுலேருந்து ரிலீஃப் ஆகலாம், பிரச்சனைகள்லேருந்து ரிலீஃப் ஆகலாம். ஓகேங்களா? சித்தர்களும் நினைக்கணும், இறைவனும் நினைக்கணும். ரெண்டுமே டூ இன் ஒன்னு. நம்மளுக்கு அப்பா அம்மா மாதிரி. சரிங்களா? நினச்சா முதல்ல தெய்வம், அதுக்கப்புறம் சித்தர்கள். சித்தர்கள் குருமார்கள் மாதிரி நம்மளுக்கு கன்ஃபியூஷாக இருக்கிறதெல்லாம் தெளிவுபடுத்துவாங்க. சரிங்களா?
ஸோ சூப்பர் சூப்பராக அந்த சித்தர்கள் வழிபாடு பற்றி சொன்னீங்க.
இதை ஃபாலோ பண்ணிக்கலாம்.
சில விஷயங்கள்லாம் கேமரா முன்னாடி பண்ணி காமிச்சிங்க. எங்களுக்குமே ஒரு மிகப்பெரிய ஷாக். நன்றிம்மா.